அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் rishabam. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேதுக்கு தீபம் ஏற்றுவதும் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் நன்மை தரும். பெற்றோர் பெரியோர்கள் விஷயத்தில் தேகாரோக்கியத்திலும் அவர்களுடன் வாக்குவாதத்திலும் அதிக கவனமாக இருப்பது நன்மை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மன வேற்றுமைகள் படிப்படியாக குறையும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற எந்த மாற்றம் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் டக்குன்னு எஸ் தான் சொல்லணும். இல்லை நான் வீட்டில் கன்சல்ட் பண்ணுறேன், நான் அப்புறமா சொல்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தட்டக்கூடிய வாய்ப்புகள் அவை. ஏதாவது குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அது படிப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், உத்தியோக சம்பந்தமாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தமாக இருக்கட்டும், வியாபார சம்பந்தமாக இருக்கட்டும். ஆத்ம ரீதியான நம்பிக்கையும் ஆத்ம ரீதியான சந்தோஷமும் பலப்படுத்தும். தெய்வீக வழிபாடில் அதிக அக்கறை கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களாக rishabam இருப்பார்கள். நிறைய விடுபட்ட தெய்வ வழிபாடுகளெல்லாம் டக்கு டக்குன்னு முடித்து கொள்வார்கள். திருமணம் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். டைவர்ஸ் வரைக்கும் சென்ற கணவன் மனைவியுடைய உறவு திடீர்னு பெரிய அளவுக்கு புதிய தம்பதி போல் மாறி அரவணைத்து கொள்ளும். அந்த அளவுக்கு சந்தோஷமும் அனுகூலமும் குடும்ப விஷயத்தில் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரியங்கள், சுபவிரயங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு.